நகரத்தில் ஒரு பெரிய ஹோட்டலில் மகன் நண்பர்களுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். மேஜை நிறைய உணவு. சாப்பிட்டு முடிந்ததும் தட்டில் பாதி உணவை அப்படியே விட்டுவிட்டு எழுந்தான். கை கழுவும்போது அவன் அப்பாவுக்கு ஃபோன் செய்தான். அப்பா, சிட்டில மீட்டிங் முடிஞ்சிச்சு, ஹோட்டல்ல சாப்பிட்டோம், பில் லீ தௌசண்ட் ரூபாய் ஆச்சுப்பான்னு சொன்னான். மறுமுனையில் அவன் அப்பா வெயிலில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தார். சேற்றில் கால்கள் புதைந்து கையில் அரிவாள். ரூ தௌசண்ட் ரூபாய்ன்னு கேட்டதும் ஒரு நிமிடம் அமைதியா நின்னார். அப்பா மெதுவா சொன்னாரு, அந்த டூ தௌசண்ட் ரூபாயை சம்பாதிக்க நான் இங்க நாள் முழுக்க உழைக்கணும். அந்த கஷ்டமெல்லாம் நீ ஒரு வேளை சோறு மரியாதையா சாப்பிடணும்ன்றதுக்காகத்தான்டா. மகன் திரும்பி தன் தட்டை பார்த்தான். வீணாக கிடந்த உணவை பார்த்ததும் அவன் கண்ணீர் வந்தது. அவன் அமைதியா உட்கார்ந்து மிச்சம் வைத்திருந்த உணவை மீண்டும் எடுத்துச் சாப்பிட்டான். ஒரு பருக்கை சோறு கூட ஒரு விவசாயியின் வாழ்க்கை.